ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஷிரடி சாய்பாபாட்ட தினமும் நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய வேண்டுதல்களில் பாபாவோடைய பாதங்களில் நம்ம வைக்கிறோம். பாபா நம்மளுடைய அனைத்து பிரார்த்தனையும் செவிமடுத்து அந்த பிரார்த்தனையை பாபா நிறைவேற்றிக்கிட்டு வராங்க. சாய் பக்தர்கள் நம்ம எல்லாரும் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதுடன் மன மகிழ்ச்சி அடைந்து தானம் செய்வது வழக்கம். இங்க துபாயை சேர்ந்த சாய் பக்தர் சுமார் 270 கிராம் எடையுள்ள அழகான நசிக்காமம் கொண்ட தங்கத்திலான ஓம் சாயி என்ற பெயர், தங்கத்தால் ஆன அந்த பெயரை பாபாவோட பொற்பாதங்களை அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த தங்கத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரூபாய் 24,80,000 ரூபாய். அந்த ஓம் சாயி என பொறிக்கப்பட்ட அந்த ஷீல்டை பாபாவோட பொற்பாதத்தில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சாய் பக்தர் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீ சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அந்த ஓம் சாயி என அந்த பொறிக்கப்பட்ட அந்த தங்கத்தால் ஆன அந்த ஷீல்டை ஸ்ரீ துவாரகாமாயி என்னும் சாய்பாபா 60 ஆண்டு காலம் வாழ்ந்த மசூதியில் இப்போ அங்கே வச்சிருக்காங்க. அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சாய் நண்பர்களே. இதையொட்டி அந்த சாய் பக்தருக்கு ஸ்ரீ சாய் சன்ஸ்தான் ட்ரஸ்ட் சார்பாக சன்மானமும் வழங்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய அனைத்து பிரார்த்தனையும் நிறைவேறணுன்ட்டு பாபாவிட்ட மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பாபாவிடம் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நம் காத்திருப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.